நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். விளக்கம்: வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்து கடக்க முனைவோர் தலையாயனவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இளநிலை படிப்புகளில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அரசாணை வெளியீடு. இந்த கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்த முடிவு. புதுச்சேரியில் இரவில் கொட்டிய கனமழை, வீட்டிற்குள் புகுந்த மழைநீர். புதுச்சேரியில் கடந்த ஆண்டு பணியமர்த்தப்பட்ட அறுபத்தி எட்டு ஊர்காவல் படை வீரர்கள் அதிரடி நீக்கம். நீதிமன்ற உத்தரவை அடுத்து அரசு அதிரடி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் காவலர் தேர்வில் கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டதால் நீதிமன்ற உத்தரவு எதிரொலியாக புதுச்சேரியில் கடந்த ஆண்டு பணியமர்த்தப்பட்ட அறுபத்தி எட்டு ஊர்காவல் படை வீரர்கள் அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படையில் ஆண்கள் நானூற்றி இருபது, பெண்கள் எண்பது என மொத்தம் ஐநூறு பணியிடங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இப்பணிக்கு ஆண்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேரும் பெண்கள் நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் என மொத்தம் இருபதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களுக்கான உடற்கல்வி தேர்வு கோரிமேட்டில் உள்ள ஆயுதப்படை பயிற்சி மைதானத்தில் கடந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் ஆண்கள் மூவாயிரத்தி முப்பத்தி நான்கு பேரும் பெண்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் என மொத்தம் நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்றிருந்தனர். தொடர்ந்து ஜூன் முப்பதாம் தேதி எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதில் ஆண்கள் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேர், பெண்கள் ஆயிரத்தி நூற்றி பதினோரு பேர் என மொத்தம் நான்காயிரத்தி பத்தொன்பது பேர் கலந்து கொண்டனர். இத்தேர்வு முடிவுகள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. இதில் நானூற்றி ஏழு ஆண்களும் எழுபத்தி ஐந்து பெண்கள் என நானூற்றி எண்பத்தி இரண்டு பேருக்கு ஆறு மாதம் போலீஸ் பயிற்சி அளிக்கப்பட்டு கடந்த ஆறு மாதமாக ஊர்காவல் படை வீரர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி ஐநூறு பேர் அடங்கிய ஊர்காவல் படை வீரர்கள் திருத்த பட்டியலை நிர்வாக சீர்திருத்தத்துறை தேர்வு கட்டுப்பாட்டாளர் பங்கஜ் குமாரே வெளியிட்டுள்ளார். அதில் காவல்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்ட அறிவிப்பாணையின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி எழுத்துத் தேர்வு நடந்தது. மதிப்பெண்கள் அடிப்படையில் பிராந்திய வாரியாக தேர்வானவர்கள் பட்டியல் ஜூலை ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. இதற்கிடையே எழுத்துத் தேர்வில் தோல்வியடைந்த சிலர் தேர்வில் பரிந்துரைக்கப்பட்ட பாடத்திட்டத்திற்கு வெளியே பதினைந்து கேள்விகள் இருந்ததாக கூறி தேர்வு பட்டியலை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மறு தேர்வினை நடத்த உத்தரவிடக் கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இவ்வழக்கில் நீதிமன்றமானது எண்பத்தி ஆறு முதல் நூறு வரையிலான கேள்வி எண்களுக்கு தேர்வெழுதிய அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் பதினைந்து மதிப்பெண்களை வழங்கவும், முதல் எண்பத்தி ஐந்து கேள்விகளுக்கு பெற்ற மதிப்பெண்களுடன் அந்த பதினைந்து மதிப்பெண்களையும் சேர்த்து புதிய தகுதி பட்டியல் தயார் செய்து அதன்படி நியமனம் வழங்கவும் அரசுக்கு உத்தரவிட்டது. தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க ஊர்காவல் படையினருக்கான திருத்தப்பட்ட தேர்வு பட்டியல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரையறுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உள்துறையின் ஒப்புதல் பெறப்பட்டு காத்திருப்பு பட்டியல் இல்லாமல் ஐநூறு பேர் அடங்கிய திருத்தப்பட்ட பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருத்தப்பட்ட பிராந்திய வாரியான தற்காலிக தேர்வு பட்டியல் இணைப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்காலிக தேர்வு பட்டியல் மட்டுமே. விண்ணப்பதாரர்கள் சேர்க்கையை உரிமையாக கோருவதற்கு எந்த உரிமையும் வழங்காது. தற்காலிக தேர்வு கல்வி தகுதி, வயது, பிறப்பு, குடியிருப்பு சான்றிதழ் உள்ளிட்ட அசல் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உட்பட்டது. பரிந்துரைக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனைக்கும் உட்பட்டது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் பெண் ஊர்காவல் படை எண்பது பேரும் ஆண்கள் நானூற்றி இருபது பேரும் புதியதாக ஐநூறு பேர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் மதிப்பெண்கள் கிடைக்கப்பெற்றால் எழுத்துத் தேர்வில் தோல்வியடைந்த அறுபத்தெட்டு பேர் புதியதாக தேர்ச்சி பட்டியலில் இடம்பெற்றிருப்பது தெரியவந்துள்ளது.
அதே நேரத்தில் ஏற்கனவே போலீஸ் பயிற்சி முடித்து பணியில் இருந்த அறுபத்தெட்டு பேர் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளனர். அரசின் இந்த முடிவு அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் நிர்வாக சீர்திருத்தத்துறை கேள்வித்தாளை சரியாக தயாரிக்காததே இக்குளறுபடிகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. தவறு நடந்துவிட்டது. அரசே அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தேர்வினை இரு தரப்பிற்கும் முன் வைத்திருக்கலாம். ஆனால் செய்யாததால் போலீஸ் பயிற்சி முடித்த அறுபத்தெட்டு பேர் வேலையை இழந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆகியோரை சந்தித்து பாதிக்கப்பட்டவர்கள் முறையிட்டனர். அப்பொழுது உள்துறை அமைச்சர் துப்பாக்கி சுடுதல் உள்ளிட்ட முழுமையான போலீஸ் பயிற்சியை முடித்தவர்களை வெளியே அனுப்ப மாட்டோம், ஏதாவது ஒரு வகையில் காவல்துறையில் பணியில் சேர்த்துக் கொள்வோம், கலங்க வேண்டாம் என ஆறுதல் கூறியுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்களிடம் கேட்டபோது, கடந்த ஆறு மாதமாக கடுமையான போலீஸ் பயிற்சி முடித்து கடந்த ஆறு மாதமாக போக்குவரத்து சீரமைப்பு, திருவிழா பாதுகாப்பு பணி என அனைத்து பணிகளை செய்து வந்தோம். தற்பொழுது வேலை இல்லை, வீட்டுக்கு போங்கள் என கூறும் பொழுது வருத்தமாக இருக்கிறது. உறவினர்களிடம் கூட எங்கள் நிலைமையை சொல்ல முடியவில்லை. மிகுந்த மன உளைச்சலில் உள்ளோம் என்றனர். புதுச்சேரியில் அரசு பள்ளியில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு நீட் அல்லாத இளநிலை படிப்புகளில் பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டு முதல் எம்பிபிஎஸ், பிடிஎஸ், பிஏஎம்எஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளில் பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல நீட் அல்லாத இளநிலை படிப்புகளிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு அரசு பள்ளி மாணவர்கள் முதன்முறையாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினர். இத்தேர்வு எழுதிய ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு மாணவர்களில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓரு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இருப்பினும் தனியார் பள்ளி மாணவர்களை விட அரசு பள்ளி மாணவர்கள் குறைந்த மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதனால் அனைத்து படிப்புகளிலும் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்தது. அதன்படி முதலமைச்சர் ரங்கசாமியும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இது தொடர்பாக கோப்புகள் தயாராகி உயர்கல்வித்துறை மூலம் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு நீண்ட இழுபறிக்கு பிறகு தலைமைச் செயலர், நிதித்துறை, சட்டத்துறை, உயர்கல்வித்துறை ஒப்புதலுடன் கடந்த வாரம் அமைச்சரவைக்கு வந்தது. பிறகு அமைச்சரவை ஒப்புதலோடு ஆளுநர் மாளிகைக்கு சென்றது. இங்கிலாந்து சென்றிருந்த துணைநிலை ஆளுநர் புதுச்சேரி திரும்பிய நிலையில் கோப்புக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். துணைநிலை ஆளுநர் ஒப்புதலை தொடர்ந்து மீண்டும் தலைமைச் செயலகத்துக்கு சென்ற நிலையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளில் பத்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பத்து சதவீதம் இட ஒதுக்கீட்டிற்கான அரசாணை வெளியான நிலையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளில் சீட் மெட்ரிக்ஸ் மற்றும் திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் வெளியிட சென்டாக் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. தொடர்ந்து மாணவர்களிடம் ஆட்சேபனை பெறப்பட்டவுடன் இறுதி தர வரிசை பட்டியலுடன் நீட் மற்றும் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு முதல் சுற்று சீட் ஒதுக்கீடு பட்டியலை வெளியிடவும் சென்டாக் நிர்வாகம் தீவிரமாக பணியாற்றி வருகிறது.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென பெய்த பலத்த மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. எனினும் திடீர் மழையால் பணி முடிந்து வீடுகளுக்கு செல்வோருக்கு சிரமம் ஏற்பட்டது. புதுச்சேரியில் கத்திரி வெயில் காலம் முடிவடைந்த பிறகும் அவ்வப்போது நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கொளுத்தி வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென புதுச்சேரி கடற்கரை சாலை, புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, லாஸ்பேட்டை, முத்தையால்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட நகர பகுதிகள் மற்றும் வில்லியனூர், காலாப்பட்டு, கன்னியகோவில், மதகடிப்பட்டு, திருக்கனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் பரவலாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. எனினும் திடீர் மழையால் பணி முடிந்து வீடுகளுக்கு செல்வோருக்கு சிரமம் ஏற்பட்டது. புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா விழிப்புணர்வு ஆட்டோ பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா விழிப்புணர்வு ஆட்டோ பேரணி முப்பது நாட்களும் புதுச்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய நலவழி மையங்கள் மற்றும் நகர சுகாதார மையங்களில் உள்ள கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்த அறிமுகப்படுத்தப்படுகிறது. மேலும் விழிப்புணர்வு பட்டிமன்றம் பண்பலை வானொலி எஃப் எம் ரேடியோக்கள் மூலம் ஐம்பது நாட்களும் திரையரங்குகளில் ஒரு மாதத்திற்கும் மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி கேபிள் டிவிக்கள் மூலம் இரண்டு மாதங்களுக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு விளம்பரங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு ஆட்டோ வாகன பேரணியை துணை இயக்குநர் பொது சுகாதார மைய டாக்டர் சனி முனிஷா பேகம், துணை இயக்குநர் குடும்ப நலம் ஆனந்தலட்சுமி, துணை இயக்குநர் தடுப்பூசி பிரிவு டாக்டர் உமாசங்கர், உதவி இயக்குநர் யானைக்கால் நோய் தடுப்பு மற்றும் மலேரியா தடுப்பு பிரிவு டாக்டர் வசந்தகுமாரி, மாணவர் நல அதிகாரிகள் டாக்டர் விவேகானந்தா மற்றும் இதர திட்ட அலுவலர் பலர் உடனிருந்தனர்.
மருத்துவர் ராமதாஸ் வீட்டில் தொலைபேசி மற்றும் சிசிடிவியை ஹேக் செய்து விட்டதாக கோட்டக்குப்பம் டிஎஸ்பியிடம் புகார். மேலும் வைஃபை மோடம் டிஎஸ்பியிடம் ஒப்படைப்பு. பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களது மகன் பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே கடும் மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ் வீட்டில் அதிநவீன ஒட்டு கேட்பு கருவி வைக்கப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அளிக்கப்பட்டது. மேலும் ஒட்டு கேட்கும் கருவி சம்பந்தமாக பல்வேறு கட்ட விசாரணையை சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் டாக்டர் ராமதாஸின் இல்லத்தில் உள்ள சிசிடிவி, வைஃபை மோடம், தொலைபேசி ஆகியவை ஒட்டு கேட்கப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த ஆக்ட் வைஃபை கனெக்ஷன் நிறுவனம் மூலம் சசிகுமார் என்பவர் ராமதாஸ் இல்லத்தில் பொருத்தியிருந்தார். டாக்டர் ராமதாஸ் இல்லத்தில் உள்ள தொலைபேசி, சிசிடிவி, வைஃபை ஆகியவை ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக தனியார் புலனாய்வு நிறுவனம் தெரிவித்த நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டாக்டர் ராமதாஸின் உதவியாளர் சுவாமிநாதன் புகார் கடிதம் டிஎஸ்பியிடம் வாட்ஸ்அப் மூலமாக கொடுத்திருந்தார். தற்பொழுது வைஃபை மோடம் கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவியிடம் டாக்டர் ராமதாஸின் உதவியாளர் கோபி என்பவர் தற்பொழுது ஒப்படைத்துள்ளார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் இருக்கையில் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பரபரப்பு ஓயாமல் உள்ள நிலையில் தற்பொழுது அவர் இல்லத்தில் உள்ள போன் மற்றும் வைஃபை, சிசிடிவி ஆகியவை ஹேக் செய்யப்பட்டுள்ளது என புகார் அளித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வியை வழங்க வேண்டும், அரசு அலுவலகங்களில் தாய்மொழியை அலுவல் மொழியாக பயன்படுத்த வேண்டும் என தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் பாவாணன், பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை வழங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தின் படி புதுச்சேரி மாநிலங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் தாய்மொழியை அலுவல் மொழியாக பயன்படுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் உரிமை இயக்க தலைவர் பாவாணன், புதிய கல்விக் கொள்கையின்படி மாநில மொழியில் பாடம் நடத்த வேண்டும் என்று விதிமுறைகள் இருக்க அதனை மீறி தமிழை புறக்கணித்து மற்ற மொழிகளை மாணவர்கள் மத்தியில் திணிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், கடை மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையில் தமிழ் முதன்மையானதாக இருத்தல் வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை ஒட்டி ஏனாமில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாள் மாநிலம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் வழிகாட்டுதலின்படி ஏனாம் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லாடி சாமுவேல் மற்றும் முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் பிரகாஷ் தலைமையில் அரசு பள்ளிகளில் கேக் வெட்டி கொண்டாடி மாணவர்களுக்கு பழங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஏனாம் முதியோர் இல்லத்தில் அன்னதானமும் மருத்துவமனையில் இருந்த நோயாளிகளுக்கு ஆரோக்கிய பெட்டகமும் வழங்கப்பட்டது. மேலும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மல்லாடி கிருஷ்ணாராவ் தொலைபேசி வாயிலாக பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத புதுச்சேரி அரசை கண்டித்து சமூக ஜனநாயக கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இருபத்தி ஓரு தலித் ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்திட உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாத புதுச்சேரி அரசை கண்டித்து சமூக ஜனநாயக கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக ஜனநாயக கூட்டமைப்பு தலைவர் பாரதிதாசன் தலைமையில் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இருபத்தி ஓரு ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணியின் சார்பாக முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை புவனக்கார வீதியில் அமைந்துள்ள அருள்குரு ஸ்ரீ சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் திருக்கோவிலில் சித்தர் பீடத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில அணி தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் என்ஆர் ஆதரவாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பு பூஜையும் அன்னதானமும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அறையில் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் அருகில் வழக்கறிஞர் அணியின் தலைவர் குமரன் தலைமையில் சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் மூத்த வழக்கறிஞரும் மாநில என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவருமான முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொருளாளர் கோவிந்த திருநாவுக்கரசு, மாநில துணைத் தலைவர்கள் தணிகாச்சலம், ராஜேந்திரன், சந்திரன், வாசு, கோவிந்தராஜ், முருகையன், அலி அக்பர், நாகராணி, ரவி, லக்ஷ்மி மற்றும் செயலாளர்கள் குமரன், மஞ்சினி, விஜயகுமார், அன்பரசன், இளங்கோவன், முத்துக்குமரன், இணை செயலாளர்கள் சிவகுமார், சுப்பிரமணியன், வீரசெல்வம், கார்த்திக், வெண்மணி மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களில் சிலர் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு முடக்கு மாரியம்மன் கோவில் வீதியில் சுகாதாரத்துறை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் மூலம் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பிரச்சினைகள் பற்றி பேசுவதற்காக மிக அவசரமாக சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்காக இருந்தது. இதில் சில அதிகாரிகள் வராததால் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு, பிரச்சனையின் அவசரம் நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்கள் என்று கூறி நான் முதல்வர் மற்றும் அமைச்சர்களை சந்தித்து இது பற்றி முறையிடுகிறேன் என்று கூறி சட்டசபையின் வாயில் பகுதியை முற்றுகையிட்டார். இதனை அறிந்த பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் இதர துறை அதிகாரிகளும் உடனடியாக சட்டசபை வாயில் பகுதிக்கு விரைந்து மேற்கண்ட பிரச்சினைகளுக்கு நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் என உறுதியளித்து ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் என் ஆர் காங்கிரஸ் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முதலமைச்சரின் பிறந்த நாளை முன்னிட்டு மரப்பாலத்தில் உள்ள புதுச்சேரி நகராட்சி அலுவலக மைதானத்தில் தேங்காய்த்திட்டு, நயினார் மண்டபம், சுதானா நகர், முருகம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் துப்புரவு பணி செய்யும் தொழிலாளர்களுக்கு புடவை, லுங்கி, சர்க்கரை மற்றும் உணவுப் பொட்டலங்கள் ஆகியவற்றை தனது சொந்த செலவில் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் காமராஜர் திருமண மண்டப வளாகத்தில் அரியாங்குப்பம் பகுதி முழுவதும் துப்புரவு பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு புடவை, லுங்கி, சர்க்கரை மற்றும் உணவுப் பொட்டலங்களை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சிகளில் அப்பகுதியை சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் பிறந்தநாளை முன்னிட்டு அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மன் கோவிலில் அன்னதானம். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜி என் எஸ் ராஜசேகரன் பிறந்தநாள் வரும் எட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சியாக இன்று புகழ்பெற்ற அம்பகரத்தூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் நீடூடி வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளை இரத்த தான முகாமும் நாளை மறுநாள் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் திருநள்ளாறு தொகுதி பாஜக சார்பில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அமுதா ராணி, காரை மாவட்ட விவசாய அணி தலைவர் சந்திரசேகரன், தொகுதி பொறுப்பாளர் ஆறுமுகம், தொகுதி தலைவர் பாலமுருகன், தொகுதி பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி செயலாளர் சந்திரபோஸ், ராவணன், சிபி, மாநில பட்டியலணி செயலாளர் கார்த்தி, காரை மாவட்ட செயலாளர் பிரபாகர் உள்ளிட்ட ஏராளமான திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
திருபுவனை ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் ஆலய சடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற சேஷ வாகன உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் ஆலய சடல் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. முன்னதாக கடந்த முப்பதாம் தேதி புதன்கிழமை இரவு விக்னேஸ்வர பூஜையும், வியாழக்கிழமை மதியம் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், சாமி கொடியேற்றுதல் நிகழ்வும், இரவு சாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக சாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் உற்சவ வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி இரவு ஸ்ரீ பழண்டி மாரியம்மன் விசேஷ சேஷ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருளை பெற்று சென்றனர். இதனைத் தொடர்ந்து ஆலய உட்புறத்தில் மாட வீதி உலாவினை தொடர்ந்து கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முதலமைச்சர் ரங்கசாமியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் ஆகியவற்றை தனது சொந்த செலவில் செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நோனாங்குப்பம் உதவிக்கரங்கள் ஆதரவற்றோர் இல்லத்தில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு முதலமைச்சர் ரங்கசாமியின் சாதனைகளை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி இரவு சிற்றுண்டி வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொகுதியைச் சேர்ந்த என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு இளநிலை படிப்புகளில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அரசாணை வெளியீடு. இந்த கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்த முடிவு. புதுச்சேரியில் இரவில் கொட்டிய கனமழை, வீட்டிற்குள் புகுந்த மழைநீர். புதுச்சேரியில் கடந்த ஆண்டு பணியமர்த்தப்பட்ட அறுபத்தி எட்டு ஊர்காவல் படை வீரர்கள் அதிரடி நீக்கம். நீதிமன்ற உத்தரவை அடுத்து அரசு அதிரடி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.